வணக்கம். வாசிப்பது எம்மொழியாயினும் சுவாசிப்பது தமிழாக இருக்கட்டும். நான் உங்கள் கவிஞர் சாந்தி திருநாவுக்கரசு. இன்று பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான விடயம் பகிர இருக்கின்றேன். கேட்டு பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மனிதர்களுக்கு சிரசே பிரதானம் என்ற ஒரு பழமொழி நாம் கேள்விப்பட்டிருப்போம். நம் தலையே நமக்கு மிக முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. அந்த தலையில் சிறிது காயம் ஏற்பட்டால் கூட சில நேரங்களில் உயிரை பறித்துவிடும் அபாயம் இருக்கின்றது. ஆனால் தலையில் காயமே படாமல் உயிரை பறிக்கும் நிகழ்வும் நடந்துவிடும். அது எப்படி? அதைத்தான் இந்த காணொளியில் பகிர இருக்கின்றேன். நமது மண்டை ஓடான கபாலத்துக்குள் மூளையானது சிறிது கூட அசைய முடியாமல், அங்கும் இங்கும் சிறிது கூட அசைய முடியாமல் கனக்கச்சிதமாக பொருந்தியிருக்கும். அப்படிப்பட்ட மூளையானது சில நேரங்களில் காயம் ஏற்படாமலும் கூட மரணத்தை ஏற்படுத்திவிடும். அது எப்படி? அப்படி ஏற்படுத்தும் பருவங்கள் இரண்டு. ஒன்று முதுமை பருவம், மற்றொன்று குழந்தை பருவம். இந்த முதுமை பருவத்தில் எப்படி காயமே ஏற்படாமல் ஒரு மரணம் ஏற்படுகிறது? அதாவது வயது ஆக ஆக முதுமை காரணமாக நமது மண்டை ஓட்டில், அதாவது கபாலத்தில் இருக்கும் மூளையானது கொஞ்சமாக சுருங்கிவிடும். அப்படி சுருங்கும் மூளையானது மண்டை ஓட்டுக்குள் உரசல் ஏற்பட்டு அது அந்த மூளையின் இரத்த கசிவை ஏற்படுத்திவிடும். இரத்த குழாய்களில் இரத்த கசிவை ஏற்படுத்திவிடும். அப்படி அந்த கீறல் விழுந்து இரத்த குழாய்களில் இரத்த கசிவு ஏற்பட்டு உறைந்து பல நேரங்களில் உயிரை பறித்துவிடும் நிலை ஏற்படுகிறது. இதை மருத்துவர்கள் சப்டியூரல் ஹெமடோமா சப்டியூரல் ஹெமடோமா என்று குறிப்பி குறிப்பிடுகின்றார்கள். அதாவது நாம் கேள்விப்பட்டிருப்போம், வயதான முதியவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள், தலையை ஆட்டி பேசுவார்கள், சாதாரணமாக பேசுவார்கள். அப்படிப்பட்ட சில நேரங்களில் மரணத்தை தழுவி விடுவதும் உண்டு, நாம் கேள்விப்பட்டிருப்போம். அது இந்த மூளை உரசலினால் மூளை இரத்த குழாய்களில் கீறல் ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்பட்டு அதனால் ஏற்படும் மரணமே இது. நாம் கூட சொல் கேள்விப்பட்டிருப்போம், சொல்வார்களே, நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேள்வி சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. சரி, இது முதுமை பருவத்தில் பார்த்து விட்டோம். குழந்தைகளுக்கு எப்படி பாதிக்கின்றது? முதியவர்களுக்கு வயதான பிறகு சிறிது சிறிதாக மூளை சுருங்குவது போல் குழந்தைகளுக்கு மூளை முழு வளர்ச்சி அடையாமல் இருக்கும். அந்த நேரங்களில் மண்டை ஓட்டுக்குள், குழந்தையோட மண்டை ஓட்டுக்குள், அதாவது கபாலத்துக்குள் அந்த சிறிய மூளையானது அங்கும் இங்கும் அசையும் அளவில்தான் இருக்கும். அந்த நேரங்களில் நாம் குழந்தையை கொஞ்சுவதாக நினைத்து தலைக்கு மேல் தூக்கி போட்டு அதை பிடித்து மகிழ்வோம். அப்படி தூக்கி தலைக்கு மேல் தூக்கி போட்டு குழந்தையை பிடிக்கும் பொழுது குழந்தையும் மகிழ்வாக சிரிக்கும். ஆனால் அந்த குழந்தையின் மண்டை ஓட்டுக்குள் இருக்கும், கபாலத்துக்குள் இருக்கும் மூளையானது கடினமாக பாதிக்கப்படும்.
அது உடனே வெளியில் தெரியாது. இதற்கு மருத்துவர்கள் ஷேக்கிங் ஹெட் இன்ஜுரி என்று குறிப்பிடுகின்றார்கள். அதாவது தமிழில் தலை குலுக்கு காயம் என்று பெயர். சரி, தலைக்கு மேலே தூக்கி போட்டு குழந்தைகளை கொஞ்சுகின்றோம். அக்குழந்தையும் சிரிக்கும், நாமும் மகிழ்வோம். ஆனால் அதற்கப்புறம் நடக்கும் நிகழ்வுதான் விபரீதம். குழந்தை உடனடியாக இது வெளியே தெரியாது. இந்த மூளை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது வெளியே தெரியாது. அந்த குழந்தையும் சிறிது நேரம் கழித்து அழும். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து தூங்கும். ஆனால் வருத்தமான செய்தி, திரும்பவும் விழிக்கவே விழிக்காது. காரணம், நாம் அதற்கு முன்னர் செய்த அறியாமையினால் விளையாட்டு போக்கில் செய்யும் அந்த செயலானது குழந்தையின் மூளையை உரசல் ஏற்படுத்தி கீறல் ஏற்பட்டு, இரத்த குழாய்களில் கீறல் ஏற்பட்டு, மூளையின் இரத்த குழாய்களில் கீறல் ஏற்பட்டு, இரத்த கசிவு ஏற்பட்டு, அது உறைந்து இந்த மாதிரி ஆபத்தையும் விபரீதத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். இந்த மாதிரி நிகழ்வானது நடந்தவுடன் சில நாட்கள் கழித்தோ சில நே நேரம் மணி நேரங்கள் கழித்தோ அல்லது உடனடியாகவோ கூட மரணம் நிகழலாம். அதனால் மருத்துவர்கள் இந்த இந்த காயத்தை சப்டியூரல் ஹெமடோமா என்று குறிப்பிடுவது போல ஷேக்கிங் ஹெட் இன்ஜுரி, தலைக்குலுக்கு காயம் என்று மருத்துவத்துறையில் குறிப்பிடுவதை நாம் உணர்ந்து இனிமேலாவது, இதுவரை அறியாமல் இருந்திருக்கலாம், இனிமேலாவது கவனமுடன் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி நிகழ்வு ஏற்படாமல் காக்க வேண்டியது பெற்றவர்களாகிய நம்முடைய கடமை. சில நேரங்களில் உறவினர்கள் கூட அப்படி தூக்கி போட்டு, தலைக்கு மேல் குழந்தையை தூக்கி போட்டு பிடித்து மகிழ்வதுண்டு, விளையாடுவதுண்டு. அதனால் இந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் பேராபத்தை, விபரீதத்தை உண்டாக்காமல் பாதுகாத்து குழந்தையை நலமுடன் வளர்த்து மகிழ்வோம். படித்ததில் பகிர வேண்டும் என்று தோன்றிய செய்தி இது. நன்றி, வணக்கம்.